வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் அகர வரிசைப்படி எழுதுதல் பார்க்க போகிறோம். சொற்களை சீர் செய்தல். ஏன் அகர வரிசை அப்படின்னு சொல்கிறோன்னா, தமிழ் எழுத்துக்கள் ஆவில் தொடங்குவதால் வரிசையாக எழுதுவதை நாம் அகர வரிசை என்கிறோம். அகரம், கரம் என்பது எழுத்து சாரியை. உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அடுத்தது ஆயுத எழுத்து ஒன்று அக். மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இள்ளு, இவ்வு, இள்ளு, இள்ளு, இற்று, இன்னு. உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு. கா முதல் நவ் வரை. இது வரிசை. க, கா, கி, கீ, கு, கு, கெ, கே, கை, கொ, கோ, கௌ என்பது வரிசை. அகர வரிசை எழுதுவதற்கான விதிகள் பார்க்கலாம். முதலில் உயிர் எழுத்துக்கள் ஆ முதல் ஔ வரை பனிரெண்டு எழுத்துக்களை வரிசையில் பார்க்க வேண்டும். அடுத்தது ஆயுத எழுத்து ஒன்று அக். அடுத்தது மெய் எழுத்துக்களும் அதன் வர்க்கமும் பார்க்க வேண்டும். இக்கு என்ற மெய்யெழுத்திலிருந்து அதன் வர்க்க எழுத்துக்களான க, கா, கி, கி, கு, கு, கெ, கே, கை, கொ, கோ, கௌ வரை பார்க்க வேண்டும். அடுத்து தான் இங் என்ற மெய்யெழுத்தையே பார்க்க வேண்டும். அடுத்தது முதல் எழுத்துக்கள் ஒன்று போல வந்தால் இரண்டாம் எழுத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது முதல் இரண்டு எழுத்துக்கள் ஒன்று போல வந்தால் மூன்றாம் எழுத்தை கணக்கில் கொள்ள வேண்டும். இந்த விதிகள் நமக்கு தெரிஞ்சிருந்தா. அடுத்ததான் உயிர் எழுத்துக்கள் அகர வரிசையில் எப்படி எழுதுறது பார்க்கலாமா? ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை, அன்பு, இரக்கம், ஓசை, ஐந்து, ஈதல், ஊக்கம், ஏது, ஔவை. உயிர் எழுத்துக்கள் மாறி மாறி இருக்குது. இதை சீர்படுத்தணும். அப்போ அ, ஆ, இ, உ, ஏ வரிசையில் நாம் எழுதணும். விடை பார்க்கலாமா? அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, ஔவை. இதெல்லாம் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ இந்த வரிசையில் உயிர் எழுத்துக்களை நாம் எழுத பழகிக்கணும். அடுத்ததான் ஆயுத எழுத்து வந்தால் என்ன செய்யறது? அகர வரிசையில் எப்படி எழுதுறதுன்னா, ஆயுத எழுத்தை தான் நாம் அகர வரிசையில் அவ்வுக்கு அடுத்ததாக எழுதணும். இந்த எடுத்துக்காட்டு பாருங்க. அம்மா, அப்பா, அண்ணன், அஃது, அக்கா. இவைகள் எல்லாமே மெய்யெழுத்துக்கள்ல இருக்கு. முதல் எழுத்து ஒன்று போல இருக்கு. அங்க அஃதுங்கிற ஆயுத எழுத்து வந்திருக்கு. இப்போ நாம அகர வரிசையில எழுதும்போது ஆயுத எழுத்தை தான் முதல்ல வர்ற சொல்ல எடுத்து எழுதணும். பாருங்க, அஃது, அடுத்தது அக்கா, கா வரிசை, அடுத்தது அண்ணன், நா வரிசையில, அடுத்தது அப்பா, பா வரிசையில இப்பு, அடுத்தது அம்மா, இம், மா வரிசையில இம். இப்படி எழுதணும். இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க. என்ன, எங்கு, எஃகு, ஏன். இந்த வரிசையில் எப்படி அகர வரிசைப்படுத்துறது? எல்லாமே ஏல தொடங்குது, ஒன்று மட்டும் நெடிலா இருக்குது. அப்போ ஆயுத எழுத்து எது வருதோ அதை முதல்ல எழுதணும். எஃகு, எங்கு, என்ன. அடுத்ததை தான் நெடில் ஏ எழுதணும். அடுத்ததா மெய்யெழுத்துக்களை அகர வரிசையில் எப்படி எழுதலாம்? அம்மா, அப்பா, அங்கை, அஞ்சு, அக்கா, அத்தை, அச்சம், அன்பு, அந்தி, அண்ணி, அட்டை, ஐயா, அர்ப்பணி, அவ்வை, அல்லல், அற்றம், அள்ளல். இந்த சொற்கள் எல்லாம் கவனிச்சுட்டு வாங்க. முதல் எழுத்துக்கள் எல்லாமே ஆல தொடங்குது. அடுத்த எழுத்து மெய்யெழுத்துக்கள்ல வருது. அப்ப மெய்யெழுத்து வரிசைப்படி நாம எழுதணும். எப்படி எழுதலாம்? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு இந்த வரிசையில சொற்களை நாம தேர்ந்தெடுக்கணும். பார்த்துட்டு வாங்க. அக்கா, அங்கை, அச்சம், அஞ்சு, அட்டை, அண்ணி, அத்தை, அந்தி, அப்பா, அம்மா, ஐயா, அர்ப்பணி, அல்லல், அவ்வை, அள்ளல், அற்றம், அன்பு. இப்படி எழுத நாம பழகிக்கணும். உயிர்மெய் எழுத்துக்கள் அட்டவணை பார்த்தீங்கன்னா அ, ஆ, இ வரிசையும் இக்கு இங்கு வரிசையும் நம்ம பார்க்கும்போது பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள். அதை அடுத்ததாக ஆயுத எழுத்து பதிமூன்றாவது எழுத்தாக சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது பதினான்காவது எழுத்தாக தான் இக். இந்த வர்க்க எழுத்துக்களை முழுமையாக பார்த்ததுக்கு அப்புறம்தான் இங்கென்ற மெய்யெழுத்திலிருந்து தொடங்கணும். இந்த வர்க்க எழுத்துக்களை முழுமையாக பார்த்ததுக்கு அப்புறம்தான் இச்சு என்ற எழுத்தை நாம் தொடங்கணும். இதைய அகர வரிசை முறையில் நல்லா நினைவு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எழுத்து பிழை வராது. அடுத்ததான் மெய்யெழுத்துக்களும் அதன் வர்க்கங்களையும் அகர வரிசையில் எழுதணும். முதல்ல மெய்யெழுத்தை எழுதணும், அதுக்கு அடுத்ததாக அதனுடைய வர்க்கங்களை அப்படியே எழுதிட்டு வரணும். எடுத்துக்காட்டு பாருங்க. பங்கு, பகல், பக்கம், பகிர், பகுதி, பகா. இந்த சொற்கள்ல எது முதல்ல வரும்னா முதல் சொற்கள் ஒன்று போல இருக்கு. அப்ப அடுத்ததா நம்ம மெய்யெழுத்தை பார்க்கணும். பக்கம், அப்ப இக்கு தான் முதல் மெய்யெழுத்து, அதனால இக்கு வரும். அடுத்தது அதனுடைய வர்க்கங்களை எழுதிட்டு வரணும். கவனிச்சுட்டு வாங்க. பக்கம் இக்கு, அதனோட வர்க்க எழுத்து என்ன? கா. அதுக்கு அடுத்தது கா, அடுத்தது கி, அடுத்தது கு. இப்படி எழுதும்போது நமக்கு சொற்கள் பாருங்க. பக்கம், பகல், பகா, பகீர், பகுதின்னு வரும். அப்போ கா வரிசை முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வர்க்க எழுத்துக்கள் முழுசா எழுதிட்டோம். அடுத்ததை தான் நாம என்ன எழுதணும்? இங்கு எழுதணும். அப்ப பங்கு இறுதியாக வரும். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. முதல் எழுத்து ஒன்றாக வந்தால் இரண்டாவது எழுத்தை பார்க்க வேண்டும். அதம், அறம், அகம், அயன், அசல், அவள். இதுல விட என்ன வரும்? அகம் கா வரிசை முதல்ல, அடுத்தது அசல் சா, அடுத்தது அதம் தா வரிசை, அடுத்தது அயன், அடுத்தது அவள், அதுக்கு அடுத்தது அறம். இப்படி அகர வரிசைப்படுத்த நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க. நட்டம், நடிப்பு, நண்பன். இதுல எது வரும் அப்படின்னா நட்டம் தான் முதல்ல வரும். ஏன்னா இட்டு மெய்யெழுத்து, அதனோட வர்க்க எழுத்து டி, அதற்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து இடை டன்னகரம். அதனால நட்டம், நடிப்பு, நண்பன் இந்த முறையில நாம எழுதணும். அடுத்ததா முதல் இரண்டு எழுத்துக்களோ பல எழுத்துக்களோ ஒன்றாக வந்தால் எங்கு மாறுபாடு தெரிகிறதோ அதன்படி அகரவரிசைப்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க. செந்தூரன், செந்தாமரை, செந்தொழில், செந்தமிழ், செந்தி, செந்தில் இவைகள் எல்லாமே முதல் இரண்டு எழுத்துக்கள் ஒன்றாக இருக்குது. அப்ப அகர வரிசைப்படி நாம மூன்றாவது எழுத்தை பார்க்கணும். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. செந்தமிழ் தா அகர வரிசையில முதல் எழுத்து. அடுத்தது செந்தாமரை, தாக்கு அடுத்தது தா வர்க்க எழுத்து. அடுத்தது செந்தில், தாக்கு அடுத்தது தி, அதுக்கு அடுத்தது செந்தி, தீ நெடில். அடுத்தது செந்தூரன், அடுத்தது செந்தொழில். இப்படி தத்தா, தித்தி, தூ, தோ இப்படி இருக்கிற சொற்களை நாம அகர வரிசைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா மூன்று சொற்கள் ஒன்றா வந்ததுன்னா நான்காவது சொல்ல அகரை வரிசையில நாம எடுத்துக்கணும். எடுத்துக்காட்டு பாருங்க. பட்டாளம், பட்டாசு, பட்டாடை. இதுல முதல் மூன்று எழுத்துக்கள் ஒன்றா இருக்கு. நான்காவது எழுத்துல மாறுபாட்டை நாம பார்க்கணும். அப்ப முதல்ல எழுதக்கூடியது பட்டாசு எழுதணும், ஏன்னா சா வரிசை. அதுக்கு அடுத்ததா இருக்கிறது டா வரிசை, அதனால பட்டாடை எழுதுவோம். அடுத்ததா வருடல் அகரம் வருது, கடைசியில வர்றதுனால பட்டாளம் கடைசியா எழுதுவோம். இதுதான் இரண்டுக்கு மேற்பட்ட எழுத்துக்களை நாம் அகர வரிசையில் எழுதக்கூடிய முறை. அடுத்ததா அகர வரிசையில் சொற்களை சீர் செய்க. சில பயிற்சி சொற்கள் பார்க்கலாம். படகம், தவில், கணப்பறை, உடுக்கை, நாகசுரம், மகுடி இவைகள் இசைக்கருவிகள். இதை எப்படி அகர வரிசைப்படுத்துறதுனா முதல்ல உயிரெழுத்து இருக்கான்னு பார்க்கலாம். உயிரெழுத்துல தொடங்குற எழுத்து இருக்கு, உடுக்கை இருக்கு. அப்ப இதை முதல்ல எழுதணும். அடுத்தது கா வரிசையில இருக்கா, இருக்கு, கணப்பறை. அடுத்ததா கணப்பறை எழுதணும். காவுக்கு அடுத்த வரிசை எது வரும்னா தா வரிசை வரும், அதுல தவில் இருக்கு. தா வரிசைக்கு அடுத்தது நா வரிசை வரும், அப்ப நாகசுரம் இருக்கு. நா வரிசைக்கு அடுத்தது பா வரிசை, படகம். பா வரிசைக்கு அடுத்தது மா வரிசை, அதனால மகுடி. இப்படி எழுதுவதுதான் அகர வரிசையில் எழுதும் முறை. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. கேழ்வர், பொழிக்கும், நசையி, போத்து, மங்கை, நல்குவர், சாவகர். இதை எப்படி அகர வரிசைப்படுத்துறதுனா முதல்ல உயிரெழுத்துக்கள் இதுல இல்லை, அப்ப ககர வரிசையில பார்க்கணும். கேழ்வர் கா வரிசையில இருக்கு. அடுத்தது சா வரிசையில சாவகர் இருக்கு. அடுத்தது நல்குவர், நசையி இருக்கு. ஏன் இங்க நல்குவர் முதல் எழுதுறதுனா மெய்யெழுத்தை முதல்ல கொண்டு வரணும், அதுக்கடுத்தது அதனுடைய வர்க்க எழுத்து எழுதணும். அதனால நல்குவர் அப்புறம் நசையி. அடுத்தது பா வரிசையில பொலிக்கும் முதல்ல வரணும், போத்து இந்த நெடில் அடுத்தது வரணும். அடுத்ததா பா வரிசைக்கு அடுத்தது மங்கை.
அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. உழவு, மண், ஏர், மாடு. இதை எப்படி அகர வரிசைப்படுத்துறது? உயிர் எழுத்துக்கள்ல உழவு தான் முன்னாடி வரும், ஊக்கு அடுத்தது ஏர் வரும், அதுக்கு அடுத்தது மகர வரிசை இருக்கு. அப்போ குறில் மா முதல்ல எழுதணும், நெடில் மா அடுத்து எழுதணும். அப்போ அகர வரிசைப்படி உழவு, ஏர், மண், மாடு, இதுதான் அகர வரிசை. அடுத்தது பாருங்க. ஆசிரியர், கிளி, தேனி, ஓணான், தையல், மான், பழம். இந்த வரிசையை எப்படி அகர வரிசையில் எழுதுறதுன்னா உயிரெழுத்துக்களில் தொடங்குது. அப்போ அவைகளை அகர வரிசையில் கொண்டு வரணும். ஆசிரியர் ஆ வரிசை, அடுத்தது ஓ நான் ஓ வரிசை, அதற்கு அடுத்ததாக கிளி இருக்குது, அப்போ ககர வரிசையில் கி. அடுத்தது தகர வரிசையில் தேனி இருக்குது, தேக்கு அப்புறம் தான் தை வரும், அதனால் தையல் எழுதணும். தா வரிசை முடிஞ்சதுன்னா பா வரிசையில் வருது, அதனால் பழம் எழுதுகிறோம். பா வரிசைக்கு அடுத்தது தான் மெய்யெழுத்துக்களில் மா வரிசை, அதனால் மான் எழுதுகிறோம். இப்படி எழுதும்போது அகர வரிசையில் நமக்கு பிழை வராது. இந்த வகுப்பில் அகர வரிசையில் சொற்களை சீர் செய்வது எப்படி, அகர வரிசையில் எழுதுவது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வகுப்பில் வேறு இலக்கணத்தோடு நாம் சந்திப்போம். நன்றி.